வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் ராஜபாளையத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். புதுப்பாளையம் மாரியம்மன் கோயில். ராஜபாளையம் ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளேயே இருக்குது. ராஜபாளையம் தென்காசி ஹைவேல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சித்திரை மாதம் பத்து நாள் திருவிழா இந்த கோயிலில் களைகட்டும். ஒவ்வொரு நாளும் அம்பாள் ஒவ்வொரு அலங்காரத்தில் ஒவ்வொரு சப்பரத்தில் வீதி உலா வருவாங்க. நம்ம போனது பத்து நாள் திருவிழா முடிஞ்சு பதினோராவது நாள். நிறைய மக்கள் வந்திருந்தாங்க, மொட்டை போட்டிருந்தாங்க. பத்தாவது நாள் தீச்சட்டி எடுத்த பக்தர்கள் கோயில் பின்னாடி வச்சுருந்தாங்க. கங்கு கூட அப்படியே அணையாமல் கத கதன்ட்டு இருந்துச்சு. ராஜபாளையம் சுற்று வட்டாரத்துலேருந்து ஜாதி மதம் பார்க்காம எல்லா மக்களும் ஒன்று கூடி இந்த திருவிழாவை நடத்துகிறாங்க. பெரிய ஊர்லேயே பெரிய திருவிழா இந்த திருவிழா. கோயிலில் விநாயகர், முருகர், பைரவர் சன்னதிகளும் இருக்குது. பக்தர்கள் மாவிளக்கு நேர்த்திக்கடன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கோயில் திருவிழாவிலே முக்கிய அம்சமான பத்தாவது நாள் திருவிழாவில் பக்தர்கள் பூ பூக்குழி இறங்குவாங்க. ஐயாயிரத்துக்கும் மேலே பக்தர்கள் பூக்குழி இறங்குனதுனால இந்த தென்காசி ராஜபாளையம் ஹைவேவே ஸ்தம்பிச்சு போயிடும். அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். எல்லாமே டிராஃபிக் மாற்றி விடுவாங்க.
இங்கே உள்ள மக்கள் தன்னோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் மாவிளக்கு எடுக்கிறது, தீச்சட்டி ஏந்துறது, இந்த மாதிரி தீக்குழி இறங்குறதுன்ட்டு நிறைய வேண்டுதல் வச்சு அதை நடக்கவும் செய்வாங்க. மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உனக்கு வேணுமா? எனக்கு வேணுமா? உனக்கு வேண்டாமா?